பேரண்ட்ஸ் வந்து பிள்ளைங்களை வந்து ஊக்கப்படுத்துகிறாங்க, யோகா வந்து கற்றுக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் பேரண்ட்ஸே வந்து பிள்ளைங்களை வந்து கொண்டாந்து சேர்க்குறாங்க வகுப்பில். அதனால் பிள்ளைங்க வந்து இன்னும் கற்றுக்கணும்னு ஆசைப்பட்றாங்க. எல்லா இன மக்களும் வராங்க இப்போ. கோயில் மட்டும் இல்லை, நிறைய நிறைய பேர் வராங்க இப்போ சிசியில். இப்போ
உங்களுடைய சிந்தனைகள், உங்களுடைய ஆக்ஷன்ஸ், உங்களுடைய பிஹேவியர், உங்களுடைய எண்ண அலைகள் எல்லாமே வந்து ஒரு நேர்கோடாக கொண்டு வருது. அந்த ஃபண்டமெண்டலை வைத்தே இப்போ வந்து புதுசாக ஃபியூஷன் யோகா நிறைய வருது. இப்போ ஏரியல் யோகா இருக்குது, தண்ணியில் செய்கிற ஆக்வா யோகா இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஃபியூஷன் வருது. பட் இது ஆக்சுவலி இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அடிப்படையிலே வந்து ஏன்ஷியன்ட் காலத்துலேருந்து நம்ம செஞ்சுட்டு வருது தான்.
ஏரியல் யோகா வந்து அது நம்மகிட்ட இருக்குது. நாம் வந்து கற்றுக்கும் போது கற்றுக்கிட்டாங்க. கயிறில் வந்து கட்டி கயிறுலேயே செய்யணும் யோகா.
பவர் யோகான்னு இருக்குது. அது காலத்தில் ஐயங்கார் யோகா, அஷ்டாங்க யோகா, அதெல்லாமே பவர் யோகா தான். அதை வந்து கொஞ்சம் ஒரு மாடர்னாக வந்து ஒரு மாடர்ன் ட்விஸ்ட் கொடுத்து மார்க்கெட் பண்ணுறாங்க.
மாடர்ன் யோகாவில் வந்து உடல் ஆரோக்கியத்துக்குள்ளான பயிற்சிகளை மட்டும் ஒரு ஆசனம் மூலமாக சொல்லிக் கொடுப்பாங்க. ஆனால் ட்ரெடிஷ்னலான ஒரு யோகா பண்ணும்போது இந்த ஸ்பிரிச்சுவலாக உள்ளத்தையும் மனதையும் ஆரோக்கியப்படுத்தக்கூடிய ஒரு பயிற்சியை கற்றுக்கலாம்.
இப்போ வந்து காலகட்டத்தில் வந்து இப்போ ஃபாஸ்ட்டாக கற்றுக்கணும் அப்படின்னு போகிறாங்க. என்ன ஆனால் அதை விட ஒரு பக்கத்தில் உள்ள ஒரு பள்ளி பயிற்சி நிலையத்துக்கு வந்து கற்றுக்கிட்டா இன்னும் நல்லது.
யோகா வந்து மைண்ட் சம்மந்தப்பட்ட விஷயம், not just physical. So நீங்கள் வீட்டிலே இருந்து செய்யும்போது உங்கள் மைண்டு வந்து வீட்டை சுற்றி தான் இருக்கும். அதே சிந்தனைகள்லாம் அது சுற்றிக்கிட்டு இருக்கும். வீட்டை விட்டு வெளியே வந்து ஒரு டிஃப்ரெண்டான லொக்கேஷன் போகும்போது உங்கள் மைண்டுக்கு வந்து ஒரு பெரிய ரிலீஃப் கிடைக்குது. நீங்கள் வித்தியாசமான ஆட்களை சந்திக்கிறீங்க. The whole experience is different. Of course இன்னும் சில டீச்சர்ஸ் வந்து வெளியூரில் தான் இருக்காங்க. ஸோ நீங்கள் ஆன்லைன் கிளாஸஸ் தான் எடுக்கணும். அந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது அந்த டீச்சர் வந்து கவனமாக பார்க்க முடியாது, நீங்கள் சரியாக செய்கிறீங்களா, உங்களுடைய ஒவ்வொரு பாஸ்டரும் கரெக்டாக இருக்கான்னு. ஸோ நீங்கள் தான் அதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்கணும்.